வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் இந்த கிழமையில் நீங்கள் தலைக்கு குளிச்சிங்க அப்படின்றப்போ உங்கள் வீடு பணத்தால் நிரப்பப்படும். இந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்க. உங்கள் வீட்டில் நிறைய பணப்புழக்கம் அதிகரிக்கும், கடனெல்லாம் வெளியே போயிடும். நீங்கள் ரொம்ப ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழ்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு தகவல் இந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. குளிக்கிறது அப்படின்றது முக்கியமாக தலைக்கு குளிப்பது அப்படின்றது அனைத்து கலாச்சாரத்திலும் மிக முக்கியமானதாக கருதப்படுது. வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒரு அர்த்தம் இருக்குது. உலகத்தில் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் மதத்திலும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்படி நம்முடைய இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கடவுளும் வழிபாடும் இருக்குது. எந்தெந்த நாட்கள் தலைக்கு குளிக்கணும் அப்படின்றது நம்ம வேதங்களை கூறப்பட்டிருக்குங்க. அதன்படி சில நாட்களில் தலைக்கு குளிச்சோம் அப்படின்றப்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயம் சில நாட்களில் தலை குளிக்கிறது ரொம்ப கெட்ட பலன்களை கொடுக்கும். இந்த பதிவில் எந்தெந்த நாட்கள் தலைக்கு குளிக்க கூடாது, எந்த நாட்கள் தலை குளிக்கலான்றதை தெளிவாக சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் புராதன நம்பிக்கைப்படி செவ்வாய்க்கிழமையில தலைக்கு குளிக்கிறதுன்றது கூடவே கூடாது, தடை செய்யப்பட்ட ஒன்று. குறிப்பாக ஏன் அப்படின்றத சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பாக தலை குளிக்க கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று தலை குளிப்பது உங்கள் மீது செவ்வாயின் தாக்கத்தை அதிகரிக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால தான் செவ்வாய்க்கிழமையில தலைக்கு குளிக்க கூடாதுன்னு நம் முன்னோர்கள் கூறியிருக்காங்க. ரெண்டாவது, முன்னோர்கள் கூற்றுப்படி புதன்கிழமை பெண்கள் தலைக்கு குளிக்க கூடாது. இந்தியாவோட பல பகுதிகளை இன்னைக்கும் இதை வந்து வழக்கமாக கொண்டிருக்காங்க. ஒரு மகனை கொண்ட தாய்மார்கள் ஒரு பொழுதும் புதன்கிழமை என்று தலைக்கு குளிக்கக்கூடாது. இது அவர்களோட மகனை ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கும். அதே போல் புதிதாக திருமணமான பெண்கள் புதன்கிழமை என்று தலைக்கு குளிக்க வேண்டும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இவ்வாறு செய்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குன்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை குளிக்கிறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக வியாழக்கிழமை அன்று தலை குளிப்பது உங்கள் வீட்டில் இருக்கும் லட்சுமி வெளியே அனுப்புவதற்கு செயலாகும். உங்கள் வீட்டோட நிதி நிலைமை மோசமடையும். புராண கதைகளின்படி வியாழக்கிழமை தலை குளிக்கும் பெண்கள் தன்னுடைய செல்வத்தை படிப்படியாக இழப்பாங்க. என்னதான் அவங்க நகை நிறைய சேர்த்து வச்சிருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிப்பீங்க. சனிக்கிழமை தலை குளிக்க பற்றி புராண கதைகள் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாங்களா? சனிக்கிழமையில தலை குளிப்பது உங்களுக்கு இருக்கும் சனி தோஷத்தின் பாதிப்பை குறைக்கும், நல்லது. வேறு சில நம்பிக்கையின்படி சனிக்கிழமை தலை குளிப்பது அப்படின்றது சனி பகவானின் உங்களுக்கு சனி தோஷம் இருக்குது அப்படின்றப்போ அன்னைக்கு குளிக்கலாம். மற்றபடி சனி தோஷம் இல்லாதவங்க சனிக்கிழமை குளிக்கவே கூடாது. நீங்கள் திங்கள் பெண்கள் மங்களகரமாக வெள்ளிக்கிழமையில குளிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி திங்கக்கிழமையில குளிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்ககிட்ட வந்து ஒற்றை மகன் ஆண் குழந்தை இல்லை அப்படின்றப்போ தாராளமாக நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை குளிக்கலாம், புதன்கிழமையும் குளிக்கலாம், சரிங்களா? இப்போ ஒற்றை மகன் ஆண் குழந்தை இருக்கார் அப்படின்றப்போ நீங்கள் அந்த நாளை குளிக்கிறதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமெல்லாம் சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்றப்போ எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுன்றது ஒரு நல்லது கிடையாது. அதனால் நார்மலாக நீங்கள் தலை குளிக்கணும், சரிங்களா? அதேமாதிரி தலை குளிக்கிறதுன்றது காலையில் தூங்கி எழுந்த உடனே செய்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சில பெண்கள் வந்து வீடு தொடச்சிட்டு பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு சாமி கும்பிட போகிறப்ப அது மாதிரிலாம் குளிக்கக்கூடாது. குளித்து முடிச்சுட்டு தான் எந்த ஒரு காரியத்தையும் நல்ல விஷயங்களை தொடங்கணும். சாமி கும்பிட போகிறீங்க அப்படின்னப்ப கூட குளிச்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து சாமியை கும்பிட ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதீத முழு பலனை கொடுக்கும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.